நீ ஜாயின் முட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது எந்த முட்டுமே ரொம்ப டேமேஜ் ஆகி போச்சுன்னா நீங்கள் மாற்ற வேண்டியதான். இப்போ டயர் தேஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுறோம்? இப்போ மாற்றிடுறாங்க. முன்னால் என்ன பண்ணுவோம்? ஒரு தடவை பட்டன் போடுவோம், திரும்ப ரீ பட்டன் போடுவோம். பட்டன் போட்டு ரெண்டு தடவை போட்டு அதுக்கப்புறம் தேஞ்சு போச்சு டாக்டர் ஒன்றும் பண்ண முடியாது, அது ரொம்ப தேஞ்சு போச்சு வழுக்கை ஆகிட்டு அப்படின்னு சொன்னாங்கன்னா தூர போட்டு வேறு டயர் போட்டுரும். அது மாதிரி நீ ரீப்ளேஸ்மெண்ட் தானே, நீ வந்து நமக்கு டயர் தானே. நம்ம வண்டி ஓடணும்னா நீ நல்லா இருந்தால் தான், இந்த டயர் நல்லா இருந்தால் தான் ஓடும். மறுபடியும் அதில் ஏதாவது கோட்டம் கிடக்கு வளைவு இருக்குன்னா நம்ம இப்படி இப்படி நம்ம சரிச்சு சரிச்சு நடக்க வேண்டியிருக்கும். அப்போ கூடுமான வரைக்கும் மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் தான் நம்ம மேக்ஸிமம் ட்ரை பண்ணணும். சும்மா அவ்வளோ சிம்பிளான சர்ஜரி கிடையாது, அதுவும் லட்சக்கணக்கில் செலவாகும். அது பிறகு நீங்கள் நல்லா வந்துடலாம். நல்ல சென்டரில் பண்ணும்போது ரிசல்ட் நல்லா தான் இருக்கும். ரொம்ப டேமேஜ் ஆகிடும், உங்கள் இன்கெப்பாசிட்டேட்டட், உங்களுக்கு நடக்கவே முடியல, என்ன சாதாரண மாத்திரைகள் மருந்தெல்லாம் போட்டுமே உங்களுக்கு நடக்கவே முடியல, ரொம்ப நடக்க முடியாமல் ஒரு நிலைமை வந்துட்டு சப்போர்ட் இருந்தால் தான் நடக்க முடியுது. அப்படிலாம் சில இண்டிகேஷன்ஸ் இருக்குது. அந்த போன் எந்த மாதிரி டேமேஜ் ஆகிருக்கணுங்கிறதுல எக்ஸ்ரே எம்ஆர்ஐ அதிலெல்லாம் சில ஒரு ஒரு குறிப்பிட்ட சேஞ்சஸ் வந்துட்டுன்னா நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம். மற்றபடி நீ ரீப்ளேஸ்மெண்ட் அவ்வளோ தேவையில்லை, சமாளித்து கொண்டு போயிடலாம். முடியாத கட்சிக்கு பண்ணிக்கலாம், அது ஒன்றும் நல்ல ரிசல்ட் தான் இருக்குது. அது ஒரு இண்டிகேஷன்ஸ் இருக்குது, இந்தந்த க இந்தந்த இந்தந்த கண்டிஷனில் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. அதை நீங்கள் எலும்பு டாக்டர்கிட்ட காட்டினீங்கன்னா அவங்க பார்த்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, பண்ணிக்கலாம்.